13ஆம் தேதி ரிசல்ட்டு 399. அதில் 2 நம்பர் கொடுத்ததுல ஏசி வின்னிங் வந்திருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்தா அதேமாதிரி 2 நம்பர் கொடுத்துருந்தேன், அதையும் ஏசி வின்னிங் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு. 14ஆம் தேதி 647 குழுக்கள். ஆல் போர்டு சிங்கிளாக 0 கொடுத்துருக்கேன். 99 வந்ததுனால கண்டிப்பாக 0 வரலாம், அப்படின்னா 8 7 வரலாம். அதில் 2 நம்பர் எடுத்திருக்கேன், 0 8 எடுத்திருக்கேன். ரிசல்ட்டையும் ட்ரா நம்பருக்கு பேஸ் பண்ணி 2 நம்பர் கொடுத்துருக்கேன். லைன் மார்க் போட்டு எப்படி வரும்னா 99 வந்தால் கண்டிப்பாக 8 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 99 வந்தால் 0 வரலாம். 0 எந்த போர்டுலேருந்தும் வரலாம்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். சிங்கிள் போர்டில் வந்து ஏ போர்டுக்கு 3 நம்பர் கொடுத்துருக்கேன். 0 2 9, 2 வரலாம், 1 இல்லை 4 வரலாம். பி போர்டுக்கு அதேமாதிரி 2 நம்பர் கொடுத்துருக்கேன், 2 8. சி போர்டுக்கு 0 7 8 கொடுத்துருக்கேன். என்னோடய கணக்கில் கெஸ் பண்ண நம்பரு 3 டிஜிட்டில் கொடுத்துருக்கேன் நண்பா. இதை அப்படியே வைக்க வேணாம், மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணக்கில் ஃபுல் வின்னிங் வராது. 2 நம்பர் இல்லைனா சிங்கிள் நம்பர் தான் இருந்தால் பாஸ் ஆகும். 2 நம்பர் கொடுத்தா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.